அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை நவமி திதி. இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாட்டை உங்கள் வீட்டு பூஜை அறையில செஞ்சீங்க அப்படின்னா புத பகவானின் அருளாலும் அன்னை வராகியின் அருளாலும் செல்வம் பெருகும், கடன் தீரும், குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சும பரிகாரங்களை நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பூஜை ஏறி சுத்தம் பண்ணி வாராகி தேவிக்கு மஞ்சள் அல்லது ஏலக்காய் அல்லது கிராம்பு மாலை சாற்றுங்க. பூக்கள் இருந்தது அப்படின்னா மலரில் பார்த்தீங்கன்னா மல்லிகை அல்லது செவ்வரளி மலர் சாற்றுங்க. பன்னீர் ரோஜா இருந்தால் பன்னீர் ரோஜாவும் சாற்றலாம். மனோரஞ்சித பூ, செண்பக மலர், பவளமல்லி, பாரிஜாதம் இதை மாதிரி மலர்கள்லாம் கிடைத்ததுன்னா புதன் ஹோரை நேரத்தில் வாராகி தேவிக்கு வந்து நீங்கள் சூட்டி வழிபட்டீங்கன்னா உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். சரி, இன்றைய பரிகாரத்துக்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? சிறிதளவு குங்குமத்தை எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்தில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி பிசைந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சு வச்சுக்கோங்க. சின்னதாக பிள்ளையார் எப்படி மஞ்சளில் பிடிப்போம் அந்த மாதிரி குங்குமத்தில் பிடிச்சு வச்சு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அருகம்புல் இருந்தால் அந்த பிள்ளையாருக்கு போடுங்க. போட்டுட்டு அந்த குங்கும பிள்ளையாருக்கு முன்னாடி ஒரு வெற்றிலையை வைத்து சிறிதளவு குங்குமத்தை இன்னொரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஓம் அஷ்டவாராகியே போற்றி, ஓம் அஷ்டவாராகியே போற்றின்னு பதினோரு முறை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யுங்க. இந்த குங்குமத்தை எடுத்து ஒரு டப்பாவில், அர்ச்சனை செய்த குங்குமம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. நீங்கள் பிடிச்சு வச்ச குங்கும பிள்ளையாரை எடுத்து கொண்டு போய் ஒரு தட்டில் வச்சு நிலைவாசலில் வச்சிருங்க. இரவு முழுக்க அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் காலை அதையும் எடுத்து காய வைத்து பின்பு நீங்கள் ஏற்கனவே அர்ச்சனை செய்த குங்குமத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இந்த புதன் கோரை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த குங்குமத்தை தினம்தோறும் நெற்றியில் வைத்தீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள்.